என்ன ஆனது என்று தெரியவில்லையே.
அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா பத்து அண்ணா பத்து அண்ணா, அண்ணா அண்ணா, அண்ணியோட அண்ணன் இருக்கின்றானே அந்த பாவி, நான் மலர்வன சோலையில் இருக்கும் பொழுது என்னுடைய கற்பையை கெடுக்க வந்து விட்டான் அண்ணா.
என்னம்மா ஆபத்து? என்ன ஆனது உனக்கு? ஆலகாலன் உனது கற்பையா?
ஆமா அண்ணா.
எப்போது சொல்கிறேன் அவனை நான் கொன்று விட்டு வருகின்றேன்.
ஐயா ஐயா இருங்க இருங்க.
புறப்படுகின்றேன். போறதா? எப்பொழுது புறப்படுறதா?
ஐயா ஐயா,
புறப்படுறதா? போக போறதா? புறப்படுறதா?
ஐயோ எதை கண்டு ஆடுறாங்க தெரியல அம்மா.
எப்போது சொல்கின்றேன் அவனை நான் கொன்று விட்டு
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ
வருகின்றேன்.
இருப்பா இருப்பா.
புறப்படுகின்றேன்.
வேவாத முருங்காய் சாப்பிட்டு ஆட சொல்லியே உனக்கு இம்மா கொழுப்பு இன்னும் வெந்த முருங்காவை சாப்பிட்டு
டேய் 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 டேய், அருமையான சாப்பாடு. அட சீனி, அட பெருதி, நீ வச்சு அமுக்கிறடா, காலுகளை கோய்கிறடா பாவி. வேங்க நான் தான் பாப்புன்னு சொல்லி வச்சு அமுக்கிறடா.
வேணுமலான போயிட்டு வர உள்ள கோழிக்கறியே வானாப்பா, கோழிக்கறி சாப்பிட்டேன். சரி சொல்லுவேன்.
எப்போது அவனை நான் கொன்று விட்டு வருகின்றேன்.
இரு, யார கொல்லாம்
அந்த ஆலகாலனை என் தங்கையின் கற்பை சூறையாட இருந்து விட்டானே.
இல்லை, அந்த அவமானம் தாங்க முடியாம அவனே குத்திக்கணி செத்துட்டான்.
புறப்படுகின்றேன். தாங்க முடியாமல் அவனை இறந்து விட்டானா?
நேரம் பவுடர் கழிச்சிட்டு இருப்பான்.
அண்ணா, அது மட்டும் கிடைக்காதுண்ணா, தக்க சமயத்தில் வந்து ஒருவர் என்னை காப்பாற்றி விட்டார்.
என்னம்மா? உன்னையா?
ஆமா அண்ணா, அவரை கையோடு அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றேன்.
யாரம்மா? அப்படியா?
ஐயா வாருங்கள்.
ஐயா வணக்கையா வணக்கையா வணக்கையா.
இவர் தான் கலைஞர் கதாநாயகன்.
ஏய்
நாடு நாடு தமிழ்நாடு.
ஐயா, உயிரினும் மேலான என் தங்கையின் கற்பையே காப்பாற்றி விட்டீர். மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி.
உண்மைதான் ஐயா. ஐயா நன்றி பிறகு இருக்கட்டும். இது என் கடமையை ஒன்று செய்து முடித்து விட்டேன். இது போய் நன்றிலாம் சொல்லலாமா?
ஐயா, உயிரிலும் மேலான கற்பை காப்பாற்றி இருக்கிறார்.
உண்மைதான்.
உண்மைதானடா, தகுந்த பரிசை தர வேண்டும்.
ஒரு கையும் காலை எடுத்து
ஆ எடுத்துரு எடுத்துட்டு கலந்தை பாக்கி நீ கட்டிடு.
டேய் ஐயா, உங்களுக்கு என்னையா வேண்டும்?
ஐயா
பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, என்ன வேண்டும் ஐயா?
ஐயா
கேளுங்கள், தடையின்றி தாராளமாக தருகின்றேன்.
நான் யார் தெரியுமா? தென்காசி பட்டினமுடைய நாடு. என்னுடைய பெயர் தான் காசிராஜன். என் தென்காசி பட்டத்திலே டேய் பொண்ணும் பொருளும் குவிந்து கிடக்குதுடா.
தென்காசிப்பட்டினம் உமா உமா.
ஆமாண்டா. ஏய் வருவார்க்கு இல்லை இல்லாமல் அன்னங்களை வாரி வாரி தந்து கொண்டே இருக்கின்றேன். பொன்னையும் பொருளையும் வாரி வாரி ஏழை எளிய மக்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு தேவையான பொன் பொருளும் எல்லாம் இருக்கின்றது.
எல்லாம் இருக்கின்றது.
உயிரிலும் மேலான உடைய தங்கையின் கற்பை காப்பாற்றிய எனக்கு என்ன பரிசு வேண்டும் தெரியுமா?
உங்களுக்கு என்ன பரிசு வேண்டும்
உடைய தங்கையே எனக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும்.
ஐயா?
நாங்களும் அதை தானடா கேட்டோம்.
என்ன கேட்ட?
கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பேசலான்னு இருந்தோம்.
அப்படியா ஐயா? இது நாள் வரையிலும் திருமண ஆசையை அறவே வெறுத்திருந்தேன். எந்த ஒரு பெண் முகத்தை பார்த்ததே கிடையாது. அந்த கானகத்தில் உன் தங்கையின் முகத்தை எப்போது பார்த்தேனோ அப்போதே உன் தங்கைதான் என்னுடைய இதய ராணி என்று மனதில் மனக்கோட்டை கட்டிவிட்டேன் ஐயா.
ஐயா, இதய ராணி என்னவோ உதய ராணின்றாங்க. அதனால
டேய், இதயராணியா மனக்கோட்டை கட்டியிருக்கின்றார்.
ஆமாண்டா.
மனதால ஐயோ
டேய், பெண் என்றால் அவ்வளவுதான் சொல்ல வேண்டும். என்ன அழகு, என்ன வசீகரமான முகம், என்ன ஒழுக்கம், என்ன மரியாதை.
காலையில போ பவுடர் பவுடர் காய்ச்ச பேர் பாருங்க ஐயா.
ஐயா,
என்னடா
ஆயிரம் தான் இருந்தாலும் உன் தங்கச்சியை யாராவது ஒருத்தரை பார்த்து திருமணம் தான் செய்து தர போறீங்க.
இருந்தாலும் ஆ உண்மைதானடா?
தென்காசி நாடு காசி விஸ்வநாதர் வாழுகின்ற
ம்
ஆமாண்டா.
உண்மைதானடா?
அந்த தெய்வ கடாட்சியம் புரிந்திருக்கிறது. ஆளை பார்த்தா கொஞ்சம் நல்லா ஆள் மாதிரி தான் தெரியுது.
யா
என்ன ஒண்ணு சாய்பாபா கோயிலுக்கு போய் வந்துக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஏய், இந்த கலர் எனக்கு பிடிக்கும்.
அதனால
இருந்தாலும் அவர் அவர் விருப்பத்தை சொல்லிவிட்டார். என் தங்கையின் விருப்பத்தை கேட்க வேண்டுமே தங்கா.
தங்கையின் விருப்பம் ஏமா தங்குசிய
ஏய்,
டேய் மூடுவாய தங்கா, உன் கற்பை அவர்தான் காப்பாற்றிருக்கிறார்.
தங்க ஊசியா கூறு ஊசியாடா?
அதனால் உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் உரைக்கின்றார். உனது விருப்பம் என்னம்மா?
அண்ணா, பிறந்த நாள் முதலாக உங்களுடைய வார்த்தைக்கு எப்பொழுதுமே நான் மறுப்பு தெரிவித்தது கிடையாது. அண்ணா, தாய் தந்தை இல்லாத வேளையில் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் என்னை வளர்த்திருக்கின்றேன். அண்ணா, இதுதான் உங்களுடைய விருப்பம் என்றால் அதற்கு நான் தடை கூறுவேனா?
அழாதடா அழாதடா.
உங்களுடைய விருப்பப்படி ஆகட்டும்.
ஆகட்டும் அம்மா.
இது பொம்பளை கட்டியாந்துக்கிற பாரு பொண்ணு.
டேய் என்னடா சொல்ற? என் மனைவியை பார்த்து சொல்லலாமாடா? டேய், என் மனைவியை பார்த்து காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, படவேட்டிலே ரேணுகாம்பாளடா.
ஐயோ படவட்டா உள்ள தடவட்டான்னு தடவிங்கிறாங்க.
இப்போது திருமணம் செய்து வைக்க வேண்டும். என் மனைவியை அழைக்க வேண்டுமே.
அம்மா கோமதிய
கண்ணை அலங்காரி,
என்னடாடி
அலங்காரி,
என்னடா
ஏய் ஏய்
அலங்காரி, என் தங்கைக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று முடிவு செய்து என் தங்கைக்கு.
என்னங்க யாருக்கு? நல்ல தங்கக்கா ஏன் நாத்தனா இருக்கா?
ஆ ஆ ஐயோ, ஏண்டி
ஐயோ என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அவ சின்ன குழந்தையாச்சே.
பாத்தியாடா, குழந்தை என்று சொல்கின்றாளே, பார்த்தாயா?
ஆ
இதுல இதுல ஒரு பணிவு பார்த்தாயா?
என்னங்க?
குடும்பம் கட்டு போடும் பொழுது நான் வாயை திறந்தா
ஆமாங்க. என்னங்க அவ சின்ன குழந்தை, திருமணம் ஒண்ணு இப்ப வேணாங்க
ஆ ஆ ஏம்மா
இப்போ வேணாங்க.
வேணாங்க.
அலங்காரி?
அறுபது வயசுல பண்ணலாம்
இன்னும் கொஞ்ச நாள் நம்ம கூடிய அரண்மனையில இருக்கட்டுங்க.
ஆ இன்னும் கொஞ்ச நாள்
கல்யாணம். இப்ப பண்ண தேவையில்ல, அறுபது வயசுல பண்ணலாமா?
வேறப்பா.
ஏய்
டேய் டேய்
பல்லு அவருக்கு இவருக்கும் பல்லு கொட்டிட்டு
குழந்தைடாவ
ஏய் ஏய்,
வரலு வர கொதிக்கிற பக்து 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 அட பாபா பக்தா.
டேய் மூடுவாய. அலங்காரி, கன்னி பருவம் இங்கே மங்கை பருவம் அடைந்து விட்டால் என் தங்கை. இருந்தாலும் மாப்பிள்ளையை பார்த்து விட்டேன். இவரும் அழகாக இருக்கின்றாள் பெண். என் தங்கையும் இதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டாள்.
இவரா மாப்பிள்ள?
ஆ அவர்தான்.
ஐயோ இருக்கட்டுங்க.
என்னங்க வணக்கங்க. வணக்கம் வணக்கங்க வணக்கங்க
இவர் தாம்மா.
வணக்கம் வணக்கங்க.
வணக்கங்க.
பாரு, என்ன ஒரு பணிவு பார்த்தாயா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயா.
ஐயையே போ போதான் சரி போகுது.
என்னங்க திருமணம் செய்துதான் கொடுக்கணுமா?
ஆ
நான் எப்படிங்க அவளை விட்டுட்டு தனியா இருப்பேன்?
ஆமாண்டி.
ஐயோ ஐயோ, டேய் டேய், ரொம்ப பாசமா வளர்த்துருக்காங்கடா.
எனக்கு மனசே கஷ்டமா இருக்குங்க.
அலங்காரி, அழுவாதி அலங்காரி.
அப்படியா? இருந்தாலும் நல்ல தங்க நல்ல தங்காவிற்கு சம்மதமா?
ஆ சம்மதம் தான்.
அப்படியா அம்மா நல்ல தங்கா உனக்கு சம்மதமா? ஆகட்டுங்க. அப்படி என்றா திருமணம் நடக்கட்டுங்க.
இருவருக்கு திருமணம். டேய், இருவருக்கு திருமணம் டா.
எதிரா எதிரா
என்ன உக்காந்துறானே செக்கு ஒழுக்காதான்.
உன் தங்கச்சி உன் தங்கச்சி திரும்பினா அப்புறமா குனினா அப்புறம் என்ன நான்
ஆ ஆ
எழுதுடா பாவி,
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
தப்பா வரமாட்டேங்குது.
ஏன் முல்ல டேய், அரை கிலோ கறி சாப்பிட்டா எங்கடா ஏதுக்க முடியும் உன்னால ஒரு நாளைக்கு?
எல்லா கல்யாணத்துக்கும் இந்த ஒரே மாலை தானா, இந்த ஒரே மாலை தானா எல்லா கல்யாணத்துக்கும். எடுத்து பேக்கில் வைங்க, நாளைக்கு போகிற ஊரில் கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ.
குடுடா.
ஏம்மா
என்னடா
அழாத அழாத.
ஐயோ, என் மனைவி அழுகின்றார் கண்ணே.
ஐயோ தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைடா. எப்படி என்னடா வாட்டி
ஐயா, இருவருக்கும் திருமணம் ஐயா.
ஐயா அகட்டும் ஐயா, இப்போதே திருமணம். ஆ கெட்டி போல கெட்டி போல கெட்டி போல.
ஏ மங்கால கடுறா கும்பலாயா.
நலமோடு இருக்க வேண்டும் ஐயா. தங்கா, நீங்கள் இருவரும் வாழ்க்கையில் இன்புற்று எந்தவித குறையில்லாமல் சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும்.
ஐயா உன் தந்தை இறக்கும் பொழுது
இருந்தாலும்
என்ன உரைத்தா தெரியுமா? இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க கூடாது என்று உரைத்தார்.
உண்மைதான் ஐயா.
அதனால் என் தங்கைக்கு இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க கூடாது.
அப்படி என்றால் என்னென்ன சீர்வரிசை கொடுக்க வேண்டும்?
என்ன தெரியுமா? தங்கா, நல்ல தங்கா, தங்கா, சீதனமா சீர்வரிசை அம்மா, சீதனமா அம்மா சீர்வரிசை.
செல்லத்தங்கா நல்ல தங்கா சீதனம்மா அம்மா சீர்வரிசை
செல்ல தங்கா, நல்ல தங்கா, சீதனமா அம்மா சீர்வரிசை.
சீர்வரிசை. தங்கச்சிக்காக அழாத கொடுங்க, அழாத கொடுங்க ஐயா.
என் தங்கையடா,
என்னென்ன சீதனம் ஐயா?
என்ன தெரியுமா? யானை கட்டி போரடித்தால் அம்மா மாலாதம்மா அம்மா சீர்வரிசை.
மாலாதம்மா சென்னல் நண்டு மாடு
யானை கட்டி போரடித்தால் மாலதம்மா சென்னல் என்று.
மாலாதம்மா
மாடு கட்டி போரடித்தால் அம்மா மாலாதம்மா அம்மா சீர்வரிசை.
செல்லத்தங்கா நல்ல தங்கா சீதனமா சீர்வரிசை.
சீதனம்மா சீர்வரி.
செல்ல தங்கா, நல்ல தங்கா, சீதனமா அம்மா சீர்வரிசை.
இந்த ஒரே தங்கைக்காக மாடு கட்டி போரடித்தால் மாலாது சென்னல் என்று பட்டத்து யானையெல்லாம் போர் கட்டி அடிப்பதற்காக சீதனமாக தரப்போறீங்க.
உண்மைதானடா? ஒருபோதும் மாலாதடா. உண்மைதானடா?
யாருக்கு தரப்போறீங்க?
என் தங்கைக்கு ஒரே தங்கையடா.
ஒரே தங்கச்சிக்காக. ஐயோ
அனைத்தும் என் மனைவி ஒப்புக்கொள்வலடா.
குடுங்க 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 குடுங்க. யார்
பார்த்தாடா, ஆ, இதுல எட்டு அதுல எட்டு, அனைத்திலும் எட்டு எட்டாக இருக்க வேண்டும்.
அண்டாவுல எட்டு, குண்டாவுல எட்டு, என்ன
எட்டில் அடங்காத பொருளாக இருக்க வேண்டுமடா.
எண்ணிலே அடங்காத பொருட்களை.
ம், என் தங்கைக்கு வாரி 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 கொடுக்க வேண்டும்.
சரி ஐயா, இது நாள் வரையிலும் இந்த பிறந்த வீட்டை விட்டு போனது கிடையாது, இந்த அண்ணனை விட்டு பிரிந்தது கிடையாது. புகுந்த வீட்டுக்கு போக போகிறது. கடைசியாக வார்த்தைகள் பேசுங்கள்.
ஆகட்டும் ஐயா, நீங்கள் புறப்படுங்கள் ஐயா.
அவர் இல்ல
ஆகட்டும் ஐயா.
என் தங்கையிடம் சற்று
போ உள்ள
வாங்க ஐயா,
நேரம் நான் பேசிவிட்டு வருகின்றேன்.
ஏய், எல்லாம் எல்லாம் ரெடியா?
உள்ள டீ வந்துக்குது பாரு, போ உள்ள போ
வாங்க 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 வாங்க.
போ, நட நட.
தங்கா, நல்ல தங்கா.
அண்ணா, ஐயா, அண்ணா, அண்ணா,
அம்மா, என்னம்மா?
அண்ணா, எனக்கு வாரி கொடுத்த அண்ணா, எனக்கு சீரு கொடுத்த அண்ணா, நான் ஒரே ஒரு தங்கச்சி கஷ்டப்படக்கூடாது என்ற ஒரே ஒரு காரணத்தினால் நான் பிறந்த வீட்டில் எப்படி வாழ்ந்தேனோ அதே போன்று புகுந்த வீட்டில் வாழ வேண்டும் என்பதற்காக எனக்கு எண்ணில் அடங்காத சீர வாரி வாரி கொடுத்து என்ன என் கூட பிறந்த பிறப்பே அண்ணா, உன்னை பிரிஞ்சு நான் எப்படி நான் வாழ போறேன்?
அம்மா, என்னம்மா சொல்ற?
எனக்கு எதற்காக அண்ணா இப்பேற்பட்ட திருமணத்தை செய்து வைத்தாய் அண்ணா?
தங்கா,
எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? என் நினைவை உன்னிடத்தில் பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா?
அம்மா கவலைப்படாதே தங்கா.
ஐயா, அண்ணா,
அம்மா தங்கா,
அண்ணா, உன்னை விட்டு நான் பிரிஞ்சு வாழணும் அண்ணா.
தங்கா
எனக்கு எதற்காகத்தான் திருமணம் செஞ்சு எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா?
கவலைப்படாதம்மா. அம்மா,
என் நினைவை உன்னிடத்தில் பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா?
ஐயோ அம்மா, தங்கா, தங்கா,
ஐயா, அண்ணா, கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் பார்ப்பேன், காற்றிலாடும் ரோஜா போ சிவந்து சிரிப்பேன்.
அம்மா நல்ல தங்கா, கவலைப்படாதம்மா.
அண்ணா,
கண்கள் காணும் காட்சியிலே முன்முகம் தெரியும், காற்றிலாடும் ரோஜா போல் சிவந்தே இருப்பேன்.
கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் பார்ப்பேன், காற்றிலாடும் ரோஜா போ சிவந்து சிரிப்பேன். அன்பு உண்மையாய் வந்து உன்னை அழைப்பேன். அண்ணா,
தங்கா,
அன்பு உண்மையாய் வந்து உன்னை அணைப்பேன், அதுவரை வாழ்வினில்
இருந்த போதும் மறக்க முடியுமா?
அம்மா தங்கா, கவலைப்படாத அம்மா.
அண்ணா. பூவும் இல்லை பொட்டும் இல்லை புன்னகை இல்லை, நீ இல்லாத உலகத்தில் சந்தோஷமில்லை
இல்லை அம்மா, தங்கா அம்மா.
அண்ணா. பூவும் இல்லை பொட்டும் இல்லை புன்னகை இல்லை, நீ இல்லாத உலகத்தில் சந்தோஷமில்லை, வாழ்வும் இல்லை வசந்தம் இல்லை நிம்மதி இல்லை
இல்லை அம்மா, இந்த அண்ணன் இருக்கின்றேன் அம்மா.
அண்ணா. வாழ்வும் இல்லை வசந்தம் இல்லை நிம்மதி இல்லை, அதுவரை வாழ்வினில். அண்ணா, என் கூட பிறந்த பிறப்பே அண்ணா.
தங்கா தங்கா, ஐயோ, எதற்காக அம்மா அழுகின்றாய் அம்மா?
அண்ணா, நான் பிறந்த நாள் முதலாக உன்னை விட்டு ஒரு நொடி கூட நான் பிரிஞ்சது கிடையாது. இப்பொழுது நான் உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிய வேண்டுமா? எனக்கு எதற்காகத்தான் நீ திருமணத்தை செய்து வைத்தாய் அண்ணா?
அம்மா
உன்னை விட்டு நான் பிரிஞ்சு எப்படி நான் வாழ போறேன் அண்ணா? எனக்கு தாய்க்கு தாயாக இருந்து தந்தைக்கு தந்தையாக இருந்து என்னை வளர்த்தீர்களே அண்ணா. உன்னை விட்டுட்டு இந்த பாவி நான் எப்படி நான் வாழ போறேன் அண்ணா?
அம்மா, கவலைப்படாது தங்கா.
அண்ணா, இந்த பாவிக்கு நீ எல்லாம் சிறை கொடுத்துட்டியா அண்ணா?
தங்கா,
இந்த பாவிக்கு நீ எல்லாம் சிறை கொடுத்துட்டியா?
அனைத்தும் நான் கொடுத்து விட்டேன்.
இல்லையா, நீ எல்லாம் சிறை எனக்கு கொடுக்கலண்ணா.
ஐயோ தங்கா,
இன்னும் ஒரு சிறை எனக்கு இருக்குண்ணா
தங்கா, என்ன வார்த்தை உரைத்து விட்டாய் அம்மா? இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட திருமணத்தை யாருமே கொடுத்திருக்க மாட்டார்களே தங்கா. உனக்கு நான் அப்படிப்பட்ட திருமணத்தை கொடுத்தேன் அம்மா.
அண்ணா.
என்னம்மா உரைக்கின்றாய் அம்மா?
இந்த பாவிக்கு இன்னும் ஒரு சிறை நீ கொடுக்கல அண்ணா. இந்த பாவிக்கு இன்னும் ஒரு சிறை கொடுக்கல அண்ணா.
அம்மா
என் கூட பிறந்த பிறப்பு அண்ணா. இந்த பாவி நான் திருமணம் முடிச்சு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு போன பிறகு அண்ணா, இந்த கள்ளி வயிற்றில் ஒரு அரும்பு பூத்ததுன்னா, இந்த அள்ளி வயிற்றில் ஒரு அரும்பு பூத்ததுன்னா அண்ணா, என்னை பத்து மாதத்தை வந்து பெற்றெடுத்தார்களே என்னுடைய தாய் அண்ணா.
அம்மா,
நான் பிறந்தவுடனே அண்ணா, என்னை தங்க பாலாடையிலும் தங்க மோர் கிண்ணத்திலையும் என்னை பால் விட்டு சீராட்டி வளர்த்தார்களே அண்ணா. எனக்கு அந்த தங்க பாலாடையும் தங்க மோர் கிண்ணமும் வேணும்னா எனக்கு அந்த ஒரு சீர் கொடுத்துருங்க அண்ணா.
ஐயோ தங்கா தங்கா
அண்ணா, நான் பெற்றெடுக்கும் பிள்ளைகளுக்கு உன்னுடைய தாய் மாமன் கொடுத்த சீரன்னு சொல்லி நான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நீ கொடுத்த பாலாடையிலையும் மோர் கிண்ணத்திலையும் பால் ஊட்டி சீராட்டி அன்போடும் பாசத்தோடு வளர்ப்பண்ணா. அண்ணா
தங்கா
அண்ணா, பால் குடித்த பாலாடையோ பண்புடனே தாரும் அண்ணா.
அம்மா, இதற்காகவா கவலைப்பட்டு விட்டாய் தங்கா?
பால் குடித்த பாலாடையும் பாங்குடனே தாரும் அண்ணா.
பால் குடித்த பாலாடையோ பண்புடனே தாரும் அண்ணா. மோர் கொடுத்த தங்க கிண்ணா
ஐயோ தங்கா,
அண்ணா,
மோர் கொடுத்த தங்க கிண்ணா
மோர் கொடுத்த தங்க கிண்ணா முறையுடை தாராயண்ணா. பால் கொடுத்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா.
பாங்குடனே தாரும்
அம்மா கவலைப்படாதம்மா தங்கா தங்கா, இதற்காகவா நீ கவலைப்பட்டு விட்டாய் அம்மா? தங்கா, கொடுக்கிறேன் அம்மா, நான் அதை கொடுக்கிறேன் தங்கா, தடை இல்லாமல் எடுத்து செல்லம்மா.
அண்ணா
அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால், இந்த உலகத்திலே ஒரு பெண்ணாக பிறந்து விட்டார், கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டார், பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடுதான் செல்ல வேண்டும் அம்மா. இந்த அண்ணன் இல்லையே என்று ஒருபோதும் கவலைப்படாதே அம்மா. இந்த அண்ணன் இல்லையே என்று கவலைப்படாதே தங்கா. அண்ணா என்று உன் மனதால் நினைத்தால் அடுத்த நொடியே நான் வந்து விடுவேன் அம்மா.
அண்ணா அண்ணா, ஐயோ, உன்னை பிரிஞ்சு நான் எப்படி என்ன வாழ போறேன்?
தங்கா தங்கா தங்கா, சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தண்டு மனம் விம்பி வருந்தது? அம்மா கவலைப்படாதே தங்கா.
அழாதீங்க ஐயா, அழாதீங்க.
செல்ல தங்கம் ஏன் சின்ன தங்கம் ஏன் கண்ணு கலங்கிது, எதை அள்ளிக்கொண்டு இந்த அள்ளி தண்டி மன விம்பி வருந்துதி.
சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தண்டு மனம் விம்பி வருந்தது? நீ துள்ளி வரும் மாநிலத்தின் தோழி அடி, சிறு துன்பம் என்றால் அண்ணன் உள்ளம் காயமடி.
செல்ல தங்கம் ஏ சின்ன தங்கம் ஏ கண்ணு
அம்மா தங்கா
கண்ணு கலங்குது அக்கனை எண்ணி எண்ணி இந்த அண்ணன்
கலங்குதி.
ஐயோ அண்ணா
குமரி நீயும் குழந்தையடி, மா கொழுந்துதானி இதயமடி.
குமரணியும் குழந்தையடி, மா கொழுந்துதானே இதயமடி.
பிறந்த பாசம் தவிக்குதடி, உன்னை பார்க்க மனசு துடிக்குதடி. என்ன நடந்ததால் உந்தன் முகம் சிவந்தது, இந்த நினைவிலே சோகம் எங்கும் நிறைந்தது.
நடந்ததா
இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்க்கை கலக்கம் ஏன் அம்மா?
செல்ல தங்கம் ஏ சின்ன தங்கம் ஏ கண்ணு கலங்குதி.
அழுவாதே தங்கா. அம்மா,
எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தண்டி மன விம்பி வருந்தீதி.
மனசு கேத்த மாப்பிளையே, உன் மனசு போல
அழாதீங்க.
ஐயா அழாதீங்க ஐயா, அழாதீங்க ஐயா, அழாதீங்க ஐயா.
மனம் முடிப்பே ஐயா.
மனசு கேத்த மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனம் முடிப்பேன்.
சீமந்தமோ நடத்தி வைப்பேன், உன் குழந்தைகளை நான் சுமப்பேன். பதினாறுகளும் பெற்று நீ வாழணும், அதை பார்த்து நான் தினம் தினம் ரசிக்கணும். நம்ம ஊரு உறவும் உனது வாழ்வை மகிழ்ந்து பாடணும்.
செல்ல தங்கம் ஏ சின்ன தங்கம் ஏ கண்ணு கலங்குதி. எதை அள்ளி கொண்டு இந்த அள்ளி தண்டி மன விம்பி வருந்தீதி.
அம்மா தங்கா, இந்த அண்ணன் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாத அம்மா. உனது மனதால் நினைத்தால் அண்ணன் அடுத்தோடையே வந்து விடுவேன் அம்மா. இந்த அண்ணன் என்றுமே உன்னோடு தான் இருப்பேன் தங்கா, கவலைப்படாதே
ஐயா வருத்தப்படாதீங்க ஐயா.
அண்ணா
உடைய தங்கை பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டில் சந்தோஷமாக கண் கலங்காமல் காப்பாற்றுவது என்னுடைய கடமை.
ஐயா.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
ஐயா, என் தங்கை ஏதும் மரியாதை இல்லை ஐயா.
ஆகட்டும் ஐயா, நான் பார்த்துக் கொள்கிறேன் ஐயா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உங்களை நன்குதான் என் தங்கையை நான் ஒப்படைக்கின்றேன் ஐயா. நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் ஐயா.
ஆகட்டும் ஐயா.
என் தங்கையை பார்த்துக் கொள்ளுங்கள் ஐயா.
நல்ல தங்கா மாமா போலாம்.
ஐயா
மாமா
அம்மா நல்ல தங்கா, அம்மா, ஐயோ அம்மா, தங்கா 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 தங்கா.
ஐயா ஐயா ஐயா.
ஐயா
ஐயோ, என் தங்கை சென்று விட்டாளே, இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாளேடா.
எங்கங்க போறாங்க? அழாதீங்க ஐயா. பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போறாங்க. நல்ல முறையில் வாழ்ந்தா யாருக்கு சந்தோஷம்?
இந்த இந்த அண்ணனுக்கு தான் பெருமையடா.
இந்த நல்ல அண்ணனுக்கல்லவா சந்தோஷம். மன வருத்தம் வேண்டாம். அரண்மனை ஓய்வு எடுக்கலாம்.
ஆகட்டுமடா, புறப்படுடா.